Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. மண்டேலேருந்து வந்து எல்லாத்துக்கும் வந்து மார்க் ஷீட் வந்து டிசி கொடுத்துருவாங்க. இப்போது நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப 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 குழப்பத்தில் இருக்காங்க. ஏன் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்கன்னா, மேக்சிமம் வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ்னால் என்னன்னே தெரியலை. இப்போ TNEA engineering counselling process என்னன்னே தெரியலை. அதே மாதிரி அக்ரியோட கவுன்சிலிங் ப்ராசஸ் எதுவுமே கவுன்சிலிங் ப்ராசஸ் என்னன்னு தெரியலை. ஸோ நம்மளுடைய கடமை வந்து அவங்களுக்கு எளிய முறையில் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து விளக்குறது தான். ஸோ இப்போது TNEA counselling ப்ராசஸில் வந்து நிறையா வந்து குழப்பங்கள், சந்தேகங்கள் நிறையா இருக்குது. நான் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து பெற்றோர்கள் என்னென்ன சந்தேகங்கள் கேட்டாங்க அதுக்கெல்லாம் நான் வீடியோ போடுறேன். இப்போது மேஜர் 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 அவங்களுக்கு என்ன குழப்பம் என்னன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். TNEA registration process என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் பண்ண போறீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இப்போவே வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் கண்டினியூஸாக எதுலேயும் வந்து எனக்கு ஈவன் ஷூட் கூட என்ன பண்ண முடியாத நேரத்தில் வந்து அவங்களுக்கு அடுத்தடுத்த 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 ஃபோன்ஸு, அவங்க ஃபோன்ஸ்லலாம் வந்து அதிகமாக வந்து அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, சார் எந்த காலேஜுக்கு எந்த மார்க் கிடைக்கும், இந்த மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்கும், இந்த மார்க்குக்கு இந்த ஊரில் காலேஜ் கிடைக்குமா, கோயம்புத்தூரில் கிடைக்குமா, சென்னையில் கிடைக்குமா, எந்த காலேஜ் கிடைக்கும், இப்படி வந்து நிறைய கேள்விகள். ஒரு 100 ஃபோன்ஸ் வந்துச்சுன்னா வந்து 99 ஃபோன்ஸ் வந்து எந்த காலேஜில் என்ன சீட் கிடைக்கும் தான் கேட்குறாங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணுறீங்க. அதாவது உங்களுடைய பர்சனல் டீட்டெயில், உங்கள் பேர், அப்பா பேர், உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு, உங்கள் ஆதார் நம்பரு, நீங்கள் ப்ளஸ் 2வில் எடுத்த மார்க்கு, உங்கள் கம்யூனிட்டி என்ன, இன்கம் என்ன, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில் தான் கொடுக்க போகிறீங்க. அதுக்கான பண்ணிவிட்டு பேமெண்ட் ஒரு 500 ரூபாய் பே பண்ணிவிட்டு, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இருந்தால் ஒரு 250 ரூபா பே பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண போகிறீங்க. இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணி ஃப்ரீஸ் நிறைய பேர் வந்து தவறாமல், ஃப்ரீஸ்னா என்னது, எல்லாமே அப்ளிகேஷன் க்ளோஸ்னு. ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் அப்லோட்னு பேஜ் வந்துடும். நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டு ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து, சார் நாங்கள் அப்ளிகேஷன் தப்பாக போட்டோம், 10த்தோட எமிஸ் நம்பர் போட்டோம், ப்ளஸ் 2ஓட எமிஸ் இல்லாமல் 10த்தோட எமிஸ் நம்பர் போட்டோம், அதுக்காக வந்து நாங்கள் வந்து மறுபடியும் அப்ளிகேஷன் போடுவான்னு கேட்குறாங்க. அப்படி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் எல்லாத்துக்கும் வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ஃபெசிலிட்டி சென்டர், அதாவது டிஎஃப்சின்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் வந்து டிஎஃப்சி சென்டர்ஸ் இருக்கு. அந்த டிஎஃப்சி சென்டர் எப்படி பார்க்கணும்னா, TNEA online நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற இடத்துல டிஎஃப்சி சென்டர்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அந்த டிஎஃப்சி சென்டர்ல வந்து உங்களுடைய ஆதாரும் உங்களுடைய ப்ரூஃபோட போய் இந்த மாதிரி வந்து நீங்கள் எனி மிஸ்டேக் பண்ணாலும், நான் இந்த மாதிரி வந்து நான் எமிஸ் நம்பர் தப்பாக பண்ணிட்டேன்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ அதனால தான் நம்ம எப்போவுமே என்ன சொல்கிறோம்னா வந்து நீங்கள் பேமெண்ட்டு 500 ரூபாய் கட்டுறதுக்கு முன்னாடி 1க்கு 4 தடவை வந்து அப்ளிகேஷனை வந்து நல்லா பாருங்க. எதுவும் மிஸ்டேக்ஸ் இல்லைன்னா மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், 500 ரூபாய் பேமெண்ட் போடணும். 500 ரூபாய் பேமெண்ட் கட்டாத வரை வந்து அது நீங்கள் கடைசியாக எது வரை நீங்கள் அடிச்சிருக்கீங்களோ அது வரை வந்து அது என்ன இருக்கும், அந்த ஃபார்ம் அப்படியே வந்து ஆட்டோ ஜென்ரேட் ஆகிருக்கும். பேமெண்ட் பண்ணிட்டோம்னா லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒன்லி சர்டிஃபிகேட் மட்டும் தான் அப்லோட் பண்ண வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதில் மேஜர் என்னென்ன மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணுவீங்கன்னா, ஸ்கூல்ஸ் வந்து அங்கே செலக்ட் பண்ணும்போது வந்து நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ் இருக்காது. ஸ்கூலுக்குன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். ஒவ்வொரு ஸ்கூலுமே வந்து நீங்கள் ஒரு இப்போ மதுரைக்குள்ளே வந்து நிறைய மதுரை தெற்கு, வடக்கு, மத்தின் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் ஸ்கூல் வந்து வேற வேற ஜோனில் இருக்கும். நீங்கள் ஸ்கூல் போட்டாவே அது வந்துடும். ஏன்னா வந்து ஒரு சில ஸ்கூல் வந்து ஷார்ட் ஃபார்மாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து கரெக்டாக போடுங்க. மெயினாக வந்து register number, roll number, EMIS number இந்த மூணுமே வந்து நீங்கள் எக்ஸாக்டாக போடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து மார்க் என்ட்ரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், ஜென்ரேட் ஆயிரும். ரைட். இன்னொரு மேஜர் டவுட்ஸ் என்ன கேட்டாங்கன்னா, சார் இந்த மாதிரி வந்து நாங்கள் ரீவல்யூஷன் அப்ளை பண்ணுறோம், எனக்கு கட் ஆஃப் கூடிரும், அப்போ கூடிச்சுன்னா வந்து எங்களுடைய இது எப்படின்னா ஒன்றும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இப்போ கூட வந்து நீங்கள் மார்க் வந்து என்ட்ரி பண்ண மாட்டீங்க. உங்கள் ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர், எந்த இயர் ஆஃப் பாசிங் சப்ஜெக்ட் மட்டும் தான் போடுவீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ரோல் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும்போது அதை ஆட்டோ ஜென்ரேட் ஆகி அதே வந்து உங்களுடைய மார்க்கை பெர்சீவ் பண்ணி அதே கட் ஆஃப் கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ணணும் அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டீங்க, ஆனால் ஒரு மாதம் கழிச்சு தான் ரீவல்யூஷன் ரிசல்ட் தான் வரட்டும், அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ரீஜென்ரேட் ஆயிரும். அப்படியே வந்து உங்க ரீஜென்ரேட் ஆனாலும் கொரிஸ்ன்னு சொல்லி ஒரு 4 நாள் கொடுப்பாங்க, அன்னைக்கு போய் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது போக வந்து மேஜர் வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இவங்க மட்டும் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஏன்னா பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்க்கு இன்னொரு மேஜர் தவறுகள் வந்து நீங்கள் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கு என்ன காரணம்னா, இப்போ முதல் பட்டாதாரி அப்ளை பண்ணுவீங்க, இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுவீங்க, இது எல்லாமே வர்றதுக்கு வந்து ஒரு ஒன் வீக் ஆகும். நீங்கள் இன்னைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா ஒன் வீக்குள்ள வந்து உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட் அண்ட் முதல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு எந்த சர்டிஃபிகேட் வந்துடும். ஆனால் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அது இ சேவை மையத்தில் ஒப்புகை சீட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு ஒப்புகை சீட்டு வந்து நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒப்புகை சீட்டு அப்லோட் பண்ணுறது வந்து நீங்கள் ஜஸ்ட் ரெக்வஸ்ட் தான் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கீங்க.
அது வந்து உங்களுக்கு அக்செப்ட் ஆகாது. ஸோ அதனால ஒப்புகை சீட்டு வந்து செல்லுபடி ஆகாது. யாரும் தயவுசெய்து அவசரப்பட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் இடத்துல வந்து ஒப்புகை சீட்டு ஏற்றிடாதீங்க. இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாத்துக்கும் மேண்டேட்டரி கிடையாது. SC, ST, SCA, PMS scholarship வாங்குறவங்க மட்டும்தான். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து இப்போ ப்ளஸ் 2க்கு வந்து நெட்ல இருந்து எடுத்த மார்க் ஷீட்டை வந்து தயவுசெய்து ஏற்றாதீங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகாது. ஏன்னா வந்து உங்களுடைய ஸ்கூலில் வந்து மார்க் ஷீட் வந்து சைன் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து நல்லா ஸ்கேன் பண்ணி பண்ணிக்கலாம். அது போக வந்து உங்களுக்கு வேற என்ன கேட்கும், உங்களுடைய ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் வெள்ளை பேப்பரில் அதை கரெக்டாக எம்பியில் பண்ணி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லாமே வந்து பண்ண பிறகு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணது ஃப்ரீஸ்னு ஒன்று இருக்கும் மேலாப்பில். அந்த ஃப்ரீஸ் பண்ணால் அப்ளிகேஷன் அதுக்கப்புறம் எடிட் பண்ண முடியாது. நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணாதீங்க. கடைசி நாள் வந்து அது ஆட்டோமேட்டிக்காகவே அதே லாக் ஆகிக்கிறோம். மேஜர் இந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது எந்த இடத்துலையும் காலேஜ் கேட்காது கேட்காது கேட்காது. நீங்கள் வந்து இந்த காலேஜில் கிடைக்குமா கிடைக்காதா இல்லை மேனேஜ்மெண்ட்டுக்கு போகணுமா குழப்பமே வேணாம். அதுக்கு ஒரே சொல்யூஷன் TNEA online. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் TNEA online register பண்ணுற இடத்துலயே வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 3 பிளாக்ல இருந்து 3 ஒயிட் டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கட் ஆஃப்னு இருக்கும். அந்த கட் ஆஃப் கிளிக் பண்ணி உங்களுக்கு எந்த காலேஜில் நீங்கள் சேரணும் நீங்கள் அந்த காலேஜ் பேர் போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த காலேஜில் வந்து எல்லா கம்யூனிட்டிலையும் கடைசியாக சேர்ந்த பையனோட மார்க் இருக்கும். அதை மார்க்கை பார்த்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜில் வந்து 155க்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு +5 மார்க் வச்சுக்கோங்க. இந்த கட் ஆஃப் கூடுதுன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் 5 to 8 mark கூட வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு 7-8 மார்க் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தால் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் அவசரப்பட்டு மேனேஜ்மெண்ட் சீட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. சார் நான் மெயினாக ஃபஸ்ட் கிராஜுவேட்டு அண்ட் பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்காரங்க, மெயினாக ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்தால் எல்லா ஸ்காலர்ஷிப்போட பெனிஃபிட் வந்து கவுன்சிலிங்கில் வந்தால் தான் இருக்கும். சார் நான் ஃபஸ்ட் கிராஜுவேட் கிடையாது, நான் இரண்டாம் பட்டதாரி தான். அப்படி இருக்கிறவங்க மேபி உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் பெனிஃபிட் ஸ்காலர்ஷிப் வரப்போறது இல்லை. டொனேஷன் இல்லாமல் இருந்தால் காலேஜுக்கு நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகலாம். பட் சார் கவுன்சிலிங்கில் வந்தால் டொனேஷன்ஸ் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு சீட் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே நான் கால் பண்ணலாம். மேக்ஸிமம் நான் கால் அட்டன் பண்ணிடுவேன். எனக்கு ஃபோன் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும். இன்கேஸ் நான் ஃபோன் பண்ணாலும் மிஸ்டு கால் பண்ணி நான் எப்படியாவது அன்றைக்குள்ளே கால் பண்ணிடுவேன். இல்லையா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் டீட்டெயில் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.